திருச்சியில் புகழினி மருத்துவமனை அறிமுக விழா அமைச்சர் உதயநிதியை வரவேற்க மும்முரமாக நடைபெற்று வரும் பணிகள். திருச்சி நம்பர் 1 டோல்கேட்டில் உள்ள புகழினி மருத்துவமனை அறிமுக விழா நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தலைமையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு திறந்து வைக்க உள்ள நிலையில் புகழினி மருத்துவமனை குழுமத்தினர் மற்றும் திமுக நிர்வாகிகள் வரவேற்பதற்காக டோல்கேட்டில் உள்ள சாலைகள் முழுவதும் கொடி தோரணங்கள் கட்டி டிஜிட்டல் பேனர் வைக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இதில் நாளை நடைபெறும் நிகழ்ச்சியில் அமைச்சர் பெருமக்கள் மற்றும் மருத்துவ குழுவினர், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் அமைச்சர்கள், மருத்துவர்கள் மற்றும் சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் திமுக கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச.ஆ. பெருநற்கிள்ளி அவர்கள் வரவேற்க உள்ளார்.
நாளை நடைபெற இருக்கிற நிகழ்வு எனது சந்ததியில் ஒரு புதிய பரிணாமம். நான் மிகுந்த உணர்ச்சியோடும் உணர்வுபூர்வமாகவும் இந்த தருணத்தை கடந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இது மூன்றாம் தலைமுறையில் ஒரு புதிய பரிணாமம். 1952 கருப்புடை தடுத்து விடுதலை ஏடு படித்த காரணத்தினால் உடையார்பாளையத்தில் நிலை 2 எழுத்தராக இருந்த எனது தந்தையார் ஹரிகோவிந்தனார் அன்றைக்கு இருந்த பார்ப்பனர்களால் வெளியேற்ற, நீ சூனாமானாக்காரன் என்று வெளியேற்றப்பட்டார். அன்றைய தினமே திருச்சி புத்தூரில் இருந்த தந்தை பெரியாரை சந்தித்து நடந்த நிகழ்வை கூற அறிவுலக மேதை பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் பார்ப்பான் குதிரையை கழுதை என்று சொல்லுகிறான், நான் திராவிட தமிழ் குதிரையை சூத்திர குதிரையை நான் கழுதை என்று சொல்லுகிற அந்த குதிரையை மாற்றுவதற்காக உபத்தியார் என்று சொல்லுகிற ஆசிரியர் பயிற்சி பள்ளி நான் துவங்கியிருக்கிறேன், நீங்கள் கலியுராஜனை சந்தித்து பயிற்சி பள்ளியில் சேருங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது கட்டணம் 11 ரூபாய். ஐயா என்னிடம் 6 ரூபாய் இருக்கு என்று சொன்ன மாத்திரத்தில் ஐயா கொடுத்த ஒரு 5 ரூபாய் நோட்டு. அதற்கு பிறகு ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் என் தந்தையாருக்கு கிடைச்ச சீட்டு. 54 பயிற்சியை முடித்து ஓராசிரியர் பள்ளியில் ஆசிரியராக பணியில் சேர்ந்து அவர் ஈன்ற 6 பிள்ளைகள், நாங்கள் பெற்ற 12 பிள்ளைகள் என ஆண் பிள்ளை பெண் பிள்ளைகள் என்று இன்றைக்கு 24 மருத்துவர்கள் என்கிற அளவில் நாங்கள் உயர்ந்திருக்கிறோம் என்றால் இது பெரியார் செய்திட்ட புரட்சி. இது என் குடும்பத்தில் மாத்திரமல்ல, லட்சோ லட்சம் கோடான கோடி திராவிட தமிழர்கள் இல்லத்தில் கல்வி, பொருளாதாரம் இந்த வளர்ச்சிக்கெல்லாம் பெரியார் அடித்தளமிட்டிருக்கிறார். அதனுடைய பரிணாமமாக என்னுடைய மகள் கோப்புரம் தேவியும் மருத்துவர் ரவிக்குமார் அவர்களும் 2016 செப்டம்பர் திங்கள் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் எளிமையான முறையில் அவங்களுடைய மருத்துவ பணியை திருச்சிராப்பள்ளியின் வளர்ந்து வருகிற நகரமாக இருக்கிற நம்பர் 1 டோல்கேட்டில் சமயபுரம் அருகாமையில் பணியை துவங்கினார்கள். அவருடைய மருத்துவ சேவையினால் மக்கள் கொடுத்த நல்ல ஆதரவும் இவர்களுடைய பணியும் சிறந்து இன்றைக்கு இவ்வளவு பிரமாண்டமான ஒரு பரிணாமத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். எனது பிள்ளைகள், மகள், மருமகன் பெற்றிருக்கிறார்கள். இந்த அடைந்திருக்கிற உயரத்தை நாளைய திராவிட தமிழினத்தினுடைய 5ஆம் தலைவராக இன்னும் ஒரு 25-50 ஆண்டு காலம் இந்த இனத்தை, மொழியை பாதுகாக்கிற பெரும்பணியை சுமந்திருக்கிற இளம் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞரின் பேரன், திராவிட மாடல் ஆட்சியை தந்து சமூக நீதியை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிற இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற 140 கோடி பேரினத்திற்கும் பெரியார், அண்ணா, கலைஞரின் கொள்கையை பறைசாற்றி கொண்டிருக்கிற நமது தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அருமை புதல்வர் இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாளை கலந்து கொண்டு மதிப்பிற்குரிய அண்ணன் நேரு அவர்களுடைய தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இதில் இருக்கிற சிறப்பம்சம் என்னவென்றால், இன்றைக்கு ஒரு சிறந்த பல்நோக்கு மருத்துவமனை, சிறந்த மருத்துவ பணி, இவைகளெல்லாம் இந்த பகுதி மக்களுடைய ஆதரவை எட்டியிருக்கிறது. இந்த மருத்துவமனை திறப்பு விழாவில் நான் இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, கழகத்தின் கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் என்பதை தாண்டி நான் ஒரு சமரசமாகாத பகுத்தறிவாதி, பெரியாரின் தொண்டன் என்கிற அடிப்படையில் பெரியார் கொள்கையை, சமூக நீதியை யார் உறுதியாக உண்மையாக நிலைநாட்ட போராடுகிறார்களோ அவர்கள் சமூகத்தில் எல்லா உயரத்தையும் அடைய முடியும். எல்லா விதமான கல்வி செல்வங்களையும் பொருளாதாரத்தையும் மக்களையும் வெற்றி கொள்ள முடியும் என்பதற்கு இது சான்று. எனவே இந்த நிகழ்ச்சியில் நான் உணர்வுபூர்வமாக கலந்து கொள்ள இருக்கிற இளம் தலைவர் உதயநிதி அவர்களையும், நமது மாண்புமிகு இதற்கான முழு உந்துதலை உருவாக்கிய அண்ணன் நேரு அவர்களையும், இதில் கலந்து கொள்ள இருக்கிற அனைத்து அமைச்சர் பெருமக்களையும், கழக நிர்வாகிகளையும், மருத்துவர்களையும், பொதுமக்களையும், உறவினர்களையும், நண்பர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்கள் ஊடகத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். மகிழ்ச்சி.